நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
நான் ஸ்டாலினுக்கு தான், திமுகவுக்கு தான் போடுவோம்.
ஏன் அவருக்கு போடுறீங்க?
ஏன் போடணும்னா கரெக்டான தலைவர் வந்து திமுகல தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் ஐம்பது வருஷமா அவங்க ஆண்டுன்னு இருக்காங்க, அதனால அவங்களுக்கு தான் போடணும்னு ஒரு இது இருக்கு.
இப்போ வந்து டிவிக்கு தான் ஜெயிக்குன்றாங்களே, அதை பத்தி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
டிவிக்கா ஜெயிக்கன்றாங்க. இப்போ வந்து தற்சமயத்துக்கு அது வந்து ரசிகர்களால உருவாக்கப்பட்டதால இந்த டைம் ஒன்னா அது ஓட்டு சதவீதத்துல வரலாம். ஆனா கன்ஃபார்மா சிஎம் ஆக வாய்ப்பே கிடையாது.
அப்போ டிவிக்கு ஜெயிக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
டிவிக்கா ஜெயிக்க ஆமா இல்ல முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆ, ஸ்டாலின் வந்து ஒண்ணுமே பண்ணலன்றாங்களே மக்களுக்கு.
அப்படி கிடையாது, எல்லா மக்களுக்கும் பண்ணிட்டு போயிட்டு தான் சேருது. எந்த மூலையில இருந்தாலும் கடை கோடியா இருந்தாலும் போகுது. கரெக்டான ப்ரூஃப் இருந்து போனா எல்லாமே யாரு என்ன சொன்னாலும் கேக்குறாங்க. இப்போ ஒன்னி வேணாம், இப்ப ஸ்டாலின் முகாம்னு போட்டாங்க, உடனுக்குடனே தான் செஞ்சாங்க. அதெல்லாமே வீடு தேடியே வந்து செய்யறாங்க.
அது சில இடத்துல தானே, எல்லா இடத்துலயுமே செய்யலையே.
சில இடத்துல எந்த இடத்துக்கு குறைய இருக்கோ அந்த இடத்த தான் பண்றாங்க.
ஆ, அப்ப போட்டு காட்டுறாங்களே நியூஸ்ல, பாதி இடத்துல பண்ணவே இல்லையே.
நியூஸ்ல ஆயிரம் போடுவாங்கப்பா. எப்படி தெரியுமா, எனக்கு பிடிச்ச கட்சின்ட்டு நான் ஒண்ணு சொல்லுவோம், பிடிக்காத கட்சின்னு சிலவங்க சொல்லுவாங்க. அது எதுன்ட்டு நம்ம நம்ப முடியும்? அவங்கவுங்க அனுபவிக்கிறவங்களுக்கு தானே தெரியும், வழி வரவங்களுக்கு தானே தெரியும். டிஎம்கேக்கு ஓட்டு போடலாம்.